வணக்கம் நேர்களே, நான் கோவர்தனி. நந்தவன ஃபவுண்டேஷன் மகளிர் தின விழாவையொட்டி பெண் சாதனையாளர்களுக்காக விருது வழங்கும் விழாவிற்கு சுவிட்சர்லாண்டிலிருந்து திரு செல்வரத்னம் சுரேஷ் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நந்தவனம் ஃபவுண்டேஷன் தலைவர் திரு சந்திரசேகர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
வணக்கம் சார். மற்றும் நந்தவனம் ஃபவுண்டேஷன் செயலாளர் திரு ஷாதிக் பாஷா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், நீங்கள் 16 வயசில் வந்து இலங்கையிலிருந்து நீங்கள் சுவிட்சர்லாண்டுக்கு சென்றீங்கல்ல, அப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வாலிப வயசு தானே, அப்போது நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
18 வயசு. 18 வயசு.
18 வயசில்.
18 வயசில் ஒரு யுத்தம் காரணமாக ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டானுங்க. அப்போ ஃப்ளைட்டு எங்கே போகுதுன்னு தெரியாமலே ஏறி போயிட்டேன். அந்த டைமில் கூட போனவர்கள் ஆனால் எங்களோடு வந்தபடியால் நான் அந்த பயணத்தை தொடரக்கூடிய மாதிரி இருந்தது. அங்கே போனதும் காலநிலை வந்து ஃபுல்லாக மாற்றம். அதை தவிர உணவு பழக்க வழக்கங்கள் அங்கே, எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அங்கே இல்லை. சகலதுமே வித்தியாசமாக இருந்த நிறத்தால், மொழியால், பண்பாட்டால், நாகரிகத்தால் அத்தனையிலும் நாங்கள் வேறுபட்ட ஒரு மனிதர்களோடு நாங்கள் வாழ வேண்டிய ஒரு சூழலுக்குள்ளே அங்கே தள்ளப்பட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது. அதன் பின்னாலே நாங்கள் அவர்களுக்கு அந்த அதிகாரிகளுக்கு சொல்லி எங்களுக்கான உணவு, என்ன உணவு எங்களுக்கு தேவை, நாங்கள் கூடுதலாக அரிசி சார்ந்த உணவுப் பொருட்களையே சாப்பிடுகிறோம் என்பதை நாங்கள் எழுத்து மூலம் கொடுத்து தான் நாங்கள் முதன் முதலாக சோறு சாப்பிட்டதை வந்து ஒரு 2 வாரமாக சோறே இல்லாமல் தான் நாங்கள் அங்கே வாழ்ந்தோம். அதன் பின்னால் நிறைய கஷ்டங்கள். அங்கே வந்து எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அந்த நாடுகளில் வந்து ஆங்கிலம் பேச மாட்டார்கள், டச் மொழி. ஒரு உங்களை கொண்டு ஒரு அரபு தேசத்தில் விட்டால் எப்படி நீங்கள் அந்த மொழிக்கு கஷ்டப்படுவீங்களோ, ஒரு ஆங்கிலம் தெரியாத அரபுக்காரர்களோடு எப்படி நீங்கள் பேசி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லுவீர்கள். உங்களுக்கு ஒரு உணவு வேண்டும், ஒரு நீராகாரம் வேண்டும், அல்லது ஒரு இருப்பிடம் வேண்டும் என்று கேட்பதற்கு எல்லாமே நீங்கள் உங்களுடைய வாய்மொழியும் கைமொழியிலும் தான் பேச வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஆங்காங்கே ஒரு சிலர் ஆங்கிலம் பேசினார்கள் என்று முழுதாக அங்கே அந்த மக்கள் வந்து ஆங்கிலம் தெரிந்தாலுமே பேச மாட்டார்கள். அப்போது நிறைய கஷ்டங்களை நாங்கள் சம்பாதித்தோம். அதன் பின்னாலே அந்த மொழியை கொஞ்சம் கொஞ்சமாக கற்று அந்த நாட்டில் வந்து அடிப்படை வேலைகளை தேடி போய் செய்து, என்னால் எங்களை அந்த நாட்டில் தொடர்ந்து எங்களை வச்சிருப்பாங்களா அல்லது முன்னால் திருப்பி எங்களை தாயத்தை திருப்பி அனுப்பி விடுவாங்களா என்ற ஒரு பதட்டத்திலேயே நாங்கள் இந்த நாட்டில் நிரந்தரமாக இருப்போமா இருக்க மாட்டோமா அல்லது இன்னொரு நாடு மாறி போக வேணுமா என்கின்ற சூழல் எல்லாம் அந்த வயதிலே நாங்கள் நிறைய எதிர்கொண்டோம். அந்த சிக்கல்கள் என்பது வந்து வாழ்க்கையில் யாருமே பட முடியாத துயரங்களை நாங்கள் பட்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் ஆரம்பத்தில் அடிப்படை வேலைகள் என்று உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து ஒரு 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 விருந்தகத்தில் வந்து நாங்கள் உணவு சாப்பிடுகிற அந்த தட்டுகளை கூட கழுவுற சூழலுக்குள்ள வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். அப்போ அவர்களுக்கும் அப்படியான ஒரு அடிப்படை வேலைகளுக்கான ஆட்கள் தேவையாக இருந்தால் அகதிகளை அப்படி பயன்படுத்துவதற்காகவே அவர்கள் எங்களுக்கு அடிக்கடி இந்த அரசு சார்ந்த கடிதங்கள் எங்களுக்கு வரும். 3 மாதத்தில் உங்களை நாட்டை விட்டு நாங்கள் திருப்பி அனுப்ப போகிறோம் என்றதும் நாங்கள் என்ன நினைப்போம், கிடைக்கிற வேலையை செய்து கொஞ்சம் பணம் சம்பாதிச்சா தான் வேறொரு நாட்டுக்கு திருப்பி போகலாம், கனடா போகலாமா அல்லது போனால் ஆஸ்திரேலியா போகலாமா அல்லது போனால் வேறு நாட்டுக்கு போகலாமா, அதுக்கு காசு தேவை. அதுக்கு என்ன செய்யணும், அடிப்படை வேலையை நாங்கள் வந்து பாசையை படித்து கொள்ளாமல் மொழியை கற்றுக்கொள்ளாமல் நாங்கள் வந்து அடிப்படை வேலைகளுக்கு போய் பணம் சம்பாதிக்க நினைத்தோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு நிலை. ஆனால் எப்படி எங்களுடைய நாட்டில் வந்து தரப்படுத்தல் ஊடாக எங்களை அமர்த்தினார்களோ அதுபோல் இந்த தமிழர்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் வந்து அந்த நாடுகளும் கவனம் செலுத்தின என்பது வந்து நாங்கள் பின்னாளில் புரிந்து கொண்டோம்.
சார், இப்போது சுவிட்சர்லாண்டில் சென்று நீங்கள் எப்படி சார் கல்விலாம் வந்து எப்படி சார் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
இல்லை, நாங்கள் கல்வியை கற்றுக்கொண்டோம் என்பதை விட அடிப்படையில் வேலை இடங்களில் பேசி பழகிய மொழிகள் தான் அதிகம் என்று நான் சொல்வேன். அதன் பின்பு ஒரு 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 சில ஆண்டுகளுக்கு பின்னாலே தான் உண்மை அறிந்து கொண்டு பிறகு அங்குள்ள கல்விக்கூடங்களிலே சென்று நாங்கள் பகுதி நேர வகுப்புகளிலே சென்று அந்த மொழியை கற்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஆனால் எங்களுக்கு பிறந்த குழந்தைகள் அதே நாட்டு மொழியை பேசுகிறார்கள். அது மட்டும் இல்லை, சுவிட்சர்லாந்தில் பொறுத்த வரைக்கும் 6 மொழிகளை கற்கிறார்கள் பிள்ளைகள். அதாவது வந்து தமிழ் கற்கிறார்கள், சுவிஸ் டச் கதைக்கிறார்கள், ஜெர்மன் டச் கதைக்கிறார்கள், பிரெஞ்சு மொழி பயிலுகிறார்கள், ஆங்கிலம் பயிலுகிறார்கள், இத்தாலி பயிலுகிறார்கள். இத்தனை மொழிகள் பயின்று அந்த பிள்ளைகள் நிறைய சாதனை தமிழர்களாக அங்கே உருமாற்றம் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு அங்கே எந்த பிள்ளை நீங்கள் அங்கே சுவிட்சர்லாந்தில் போனால் அந்த எந்த தமிழ் பிள்ளையும் தமிழ் பேசும். நீங்கள் இங்கே இருக்கிறார்களே தமிழ் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியலை, இளைய தலைமுறை பிள்ளைகள். ஆனால் நீங்கள் சுவிட்சர்லாந்துலேயோ ஐரோப்பிய நாடுகளிலையோ நீங்கள் இறங்கி ஒரு பேருந்து நிலையத்திலோ அல்லது ஒரு விமான நிலையத்திலோ ஒரு தமிழ் பிள்ளையை நீங்கள் ஒரு எங்களை போல ஒரு பிள்ளைகள் இருக்கிறது என்றால் தமிழ் பிள்ளைகள் தான் நாங்கள் நினைப்போம். இந்த தமிழ் பிள்ளைகளை நீங்கள் உடனடியாக உங்கள் தாய்மொழியில் பேசலாம், இந்த உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். நாங்கள் போன காலத்தில் அப்படி கிடையாது. இதுதான் அங்கே உள்ள வித்தியாசம்.
Okay sir. Sir, உங்களிடம் ஒரு கேள்வி சார். வெளிநாட்டில் நந்தவனம் மாத இதழ் பத்திரிகை எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்கு சார்?
அதுக்குரிய வரவேற்பு அதிகமாகவே இருக்குது.
ஏன்னா இது வந்து தமிழ் மாத இதழ் தான் சார். அவங்க வந்து வேற்று மொழியை கொண்டவர்கள். ஸோ இந்த இதழை வந்துட்டு அவங்க எப்படி அவங்க வரவேற்கிறாங்க?
இல்லை, அதுக்கு அதிகமாக அங்கீகாரம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அங்கே சுவிட்சர்லாண்டில், ஜெர்மனியில், கனடாவில், லண்டனில் இருக்கக்கூடிய தமிழ் பெண்கள், தமிழ் ஆண்கள் இருந்தாலுமே அவங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் இவங்க அட்டை படத்தில் அவங்க புகைப்படத்தை போட்டு அவங்கள வந்து அந்த தொழில் சார்ந்த விஷயத்துக்கு இவங்க ஊக்கப்படுத்துகிறாங்க.
அப்போ ஒரு முறை அந்த பத்திரிகை வெளியாகும் போது அதை அடுத்தவங்க வாங்கி படிக்கிறப்ப நமக்கும் இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினச்சி அடுத்தவங்க வரவேற்கிறாங்க நம்மளை. அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் இவங்க சிறப்பிதழே தயார் பண்ணுறாங்க நந்தவனம் சந்திரசேகரன். இப்போ நாம் அவங்க கூட சேர்ந்து பயணிக்கும்போது இவருடைய நட்பு ரீதியாகவும் நந்தவன ஃபவுண்டேஷனுக்காகவும் நம்ம ஏதாவது அவங்களுக்கு செய்த மாதிரி இருக்கும். என்னுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் எனக்கு அங்கே ஒரு வளர்ச்சி கிடைக்குது. என்னுடைய தொழில் ஒன்று இருக்குது, என்னுடைய லிம்ரா பேக்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இருக்குது. அது சார்ந்த விஷயங்களும் எனக்கு நிறையா அங்கே தொடர்புகள் ஏற்படுத்தி வியாபார ரீதியான ஒரு முன்னேற்றமும் எனக்கு வந்துட்டு. அப்போ இது ரெண்டு
வியாபாரத்துக்கு விளம்பரங்கள் அவசியம் என்ற அடிப்படையை கொண்டு இவருடைய பத்திரிகையில் அவருடைய லிம்ரா பேக்கினுடைய விளம்பரங்கள் இந்த பத்திரிகையை தாங்கி வருகிறது.
என்னுடைய விளம்பரத்தை அப்போ ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறத எல்லாருமே வரவேற்கிறாங்க. நந்தவனம் ஃபவுண்டேஷனையும் வரவேற்கிறாங்க, இனிய நந்தவனம் பத்திரிகையும். அப்போ ரெண்டு பேரும் தொடர்ந்து நாங்கள் ஒரு 15 ஆண்டுகள் பயணித்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ நல்ல விதமாக வரவேற்கிறாங்க, நல்லா எதிர்பார்ப்பு உங்களுள்ள மக்கள்கிட்ட.
மற்றது பத்திரிகையை இந்த காலகட்டத்தில் அந்த பத்திரிகையை வெளியில் கொண்டு வரது பெரிய கஷ்டம். உங்களுக்கு தெரியும், இன்றைய சமூக ஊடகங்கள் மயப்பட்டிருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் புத்தகங்களை பத்திரிகைகளை வாங்கி வாசிப்பது என்பது வந்து மிகவும் கஷ்டமான ஒரு கடினமான சூழல்.
இப்போ ஒரு 4-5 மாதங்களுக்கு அட்வான்ஸாகவே அட்டை படத்தில் யாருடைய புகைப்படம் வரணும், யார் அதில் அதெல்லாம் இவங்க ரிசர்வில் இருக்கும், டிமாண்டில் இருக்கும்,
இல்லை, எந்த தொழிலுக்குமே திட்டமிடல் சரியாக இருந்தாக்கா அதில் வெற்றி உறுதி. அப்போ அதுக்காக என்ன செய்வோம், 4 மாதத்துக்கு என்னென்ன செய்திகள் தேவையோ அதை நாங்கள் தயார் பண்ணி முன்னுக்கு வச்சுட்டு அதுக்கான வேலைகளை பார்த்தா சரி, அந்த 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 ஊடகம் வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டே இருக்கான்.
அந்த பேக்கேஜோடு இருப்பாங்க. ஏன்னா எந்த பத்திரிகையும் அட்டை படத்தில் நம்மளுடைய முழு புகைப்படத்தை போட்டு நம்மளுடைய தொழில் சார்ந்த நிறுவனத்தின் பெயரை போட்டுலாம் ஊக்கப்படுத்துறது கிடையாது. அது ஒரு நல்ல ஒரு வியாபாரம் நோக்கத்தோடு பார்க்குறப்ப அது ஒரு சிறந்த விஷயமாக நான் பார்க்குறேன் அதை.
மற்றது அது ஒரு சமூக மேம்பாட்டு இதழாக வருவதால் சினிமா கேலி கூத்துகளுக்கு அந்த பத்திரிகையில் இடமில்லை.
அதில் இல்லை, இருக்காது.
அதனால் நிச்சயமாக அந்த இது அறிவு சார்ந்து சிந்திக்கிறவர்கள் அந்த பத்திரிகைகளை வாங்கி வாசிக்கிறார்கள்.
இவருடைய பத்திரிகைகள் இன்றைக்கி அந்த
மற்றது இவர் வந்து எல்லா நாடுகளிலும் அந்த பத்திரிகையினுடைய வெளியீடை அடிக்கடி செய்து வருவதனால் அடிக்கடி இன்ப சுற்றுலா போகிறார், நிறைய பேரை அழைச்சிட்டு இந்த இனிய நந்தவனம் ஊடாக. அதனால்
அது இலக்கிய சுற்றுலான, இன்ப சுற்றுலா இல்லை, இலக்கிய சுற்றுலா.
அதில் எங்கே என்றாலும் இன்பம் இருக்கும் என்ன, அது ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக இனிய நந்தவனம் பத்திரிகைக்கு இருக்கிறது. அதனால் வெளிநாடுகளில் நிறைய பேர் அந்த பத்திரிகைகளை வாங்கி வாசிக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் நான் இங்கே அதை அந்த பத்திரிகையின் பேரை சொல்ல விரும்பவில்லை. மிகப்பெரிய ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை ஆசிரியர் என்ன சொல்கிறார், இப்போ வந்து தம்பி எல்லாருமே இந்த ஃபோனில் தடவிட்டு இருக்கிறாங்க ஒழிய பத்திரிகை வாங்கி வாசிக்கிறாங்கல்ல. முந்தியெல்லாம் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றோம்னா டீ கடையில் நின்றா ஒரு 4 பத்திரிகை வேண்டி அந்த பஸ் வருந்தனையும் வாசிப்பாங்க. இப்போ எல்லாருமே தடவிட்டே இருக்கிறாங்க போனே ஒழிய இந்த பத்திரிகைகள் விற்கதே இல்லையென்று. ஆகவே அந்த காலகட்டத்தில் இந்த பத்திரிகையை நடத்துவது என்பது வந்து உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம்.
கடினமான விஷயம்.
ஆமாம்.
சார், பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா கலை, இலக்கியம் தவிர சினிமா பற்றியான செய்திகள் நீங்கள் போடலைன்னு சொல்லிட்டீங்க.
ம். ஆமாம்.
அரசியல் பற்றியான செய்திகள் நீங்கள் வந்து எழுதுறீங்களா சார் அதில்?
அரசியலில் வந்து எங்களுடைய தலையங்கத்தில் மட்டும் சுட்டி காட்டுறோம். அது அரசியல் வந்து நாங்கள் வந்து இது நேரடியாக எழுதாமல் இந்த செயலை இந்த அரசாங்கம் இப்படி செஞ்சால் ஒரு ஆலோசனையாக தான் சொல்கிறோம். நாங்கள் அரசியலை பேச வரல. இந்த அரசாங்கத்துக்கு இந்த மக்களுக்கு இப்படியெல்லாம் மக்கள் அரசியலை இப்படி புரிஞ்சு கொண்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எங்களோட கருத்தை மட்டும் சொல்கிறோம். வேறு அரசியல் ஆதாயத்துக்கான எந்த ஒரு செய்தியோ ஒரு விளம்பரமோ நாங்கள் அதில் பதிவு செய்யணும்.
யாருக்கும் ஆதரவாக ஒரு பதிவு, அந்த அரசியல் சார்ந்த பதிவு இருக்காது.
ஏன்னா எல்லா அரசியல் கட்சி சார்ந்தவங்கள்ட்டையும் எங்களுடைய வாசகர் இருக்கனால ஒருத்தரை பின்பற்றி நாங்கள் போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. எல்லாரும் எங்களுக்கு வேணும். அரசியல்வாதிகள் அவங்க பணியை செய்கிறாங்க, நான் பத்திரிகை தர்மத்துக்காக பத்திரிகை பணியை செய்கிறேன், அவ்வளோதான்.
அரசினுடைய இயல் தானே அரசியல்.
ஆமாம், அரசியல்
எல்லோருக்கும் இருக்கிற சாப்பிடுகிற அரிசியிலிருந்து போடுகிற உடையிலிருந்து சகலதையிலே அரசியல் இருக்கிறது. நீங்கள் அரசியலை விட்டு தவிர்த்து நின்று விடவே முடியாது.
முடியாது.
உங்களுடைய வாழ்க்கை இன்றைய சூழல், இன்றைக்கு அமெரிக்கா ரஷ்யாவினுடைய யுத்தமாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடி விழுகுது.
ஆமாம் ஆமாம்
அதில் அரசியல் இருக்குது. நீங்கள் அதை மறந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு பெட்ரோலினுடைய விலை ஏறிட்டே இருக்குது, பொருட்களினுடைய வரியை வந்து ட்ரம்ப் வந்து 200 மடங்கு ஏற்றுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால் எத்தனையோ பேர் அங்கெல்லாம் பெரிய சிக்கலை சந்திக்கிறார். அதனால் அரசியல் என்பது இல்லாமல் இந்த உலகமே இயங்காது.
ஆமாம்
அதால் அரசியல் தவிர்த்து விட முடியாது. ஆனால் அவருடைய பத்திரிகை அதில் நடுநிலையாக இருந்து மக்களுக்கு தேவையான சில விஷயங்கள் இப்படி இருந்தால் நல்லது என்கின்ற செய்தியை சொல்கிறாரே அன்றி எந்தவித கட்சிக்கோ அல்லது போனால் பக்க சார்பான அரசியலை அவர் செய்வதில்லை
ஆதரவு.
செய்கிறதில்ல, அவ்வளோதான்.
என்பதுதான் நான்
பெண்களுக்கான மகளிர் விருது தரணுன்ட்டு எப்படி சார் உங்களுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது அதுக்கு முதல் காரணம் என்னோடய தாயார். என்னோடய தாயாரோட பிறந்தவங்க 5 சகோதரிகள். இப்போ நான் அவங்களோடய வளர்ந்தனால ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னுடைய தாயார் சொல்லுவாங்க, பெண்களை மதிக்கணும், திறமையான பெண்களை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு. எனக்குள்ள அந்த பெண்களை நமக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த சமூகத்தில் என்னை போல் கஷ்டப்பட்டு முன்னேறின பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எனக்கெல்லாம் விருது வேணாம், ஆனால் என்னை போல் கஷ்டப்பட்ட பெண்களை நீ கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நீ விருது கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தணும்னு சொன்னாங்க. அதுதான் அவங்க போட்ட விதை தான். என்னுடைய தாயார் சின்னம்மா அவங்க போட்ட விதை தான் இந்த விழா வந்து இவ்வளோ தூரம் உலகளாவே பறந்துருக்குது. இந்த விழாவை நான் செய்கிறதுக்கு முதல்ல தொடங்கும் போது அதுக்கு ஒரு பொருளாதாரம் முக்கியம். சும்மா ஆசை இருந்தால் பத்தாது, அதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் அதோட இப்போ இயங்கிக்கிட்டே இருக்கும்போது என்னுடைய நண்பர், இனிய நண்பர் சாதி பாட்சாவற்ற இந்த திட்டத்தை சொன்னேன். அப்போ என்ன சொன்னாங்க, திட்டம் நல்லா இருக்குது, முழு ஒத்துழைப்பையும் நான் தரேன், அதுக்கான எல்லா பொருளாதாரத்தையும் நான் தரேன், நீங்கள் செயல்படுங்க அப்படின்னாங்க. அதனால் இந்த 15 வருஷமாக இந்த Nandavanam Foundation மகளிர் தின சாதனை விருதுங்கிறது பிரபலமாகிட்டு இருக்குது, அதை சொல்ல முடியும். ஆமாம்.
சார், இப்போ நீங்கள் வந்து புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்து சென்றீங்களா சார்? இப்போ அங்கே வந்து பெண்கள் அரசியல் எப்படி சார் பார்க்குறாங்க?
இல்லை, நிச்சயமாக எங்களுடைய புலம்பெயர்தலே அரசியலின் அடிப்படையில் இருந்து தான் எங்களுக்கு புலம்பெயர்தல் ஏற்பட்டது. இந்த புலம்பெயர்வு என்பது இன்றைக்கு நேற்றைக்கு நடந்ததில்லை. மன்னராட்சி காலங்களிலேயே தமிழகத்திலிருந்து நிறைய புலம்பெயர்வுகள் நடைபெற்றிருக்கிறது. அதுபோல எங்களுடைய தாயகத்திலே நடைபெற்ற அந்த அரசியல் சிக்கல் தான் எங்களுக்கு புலம்பெயர்வை தந்திருக்கிறது. புலம்பெயர்வு என்பது வந்து இந்த உலகத்தில் எந்த வலி அதிகமானதென்றால், ஒரு தாய் பிள்ளையை பிரிவதல்ல, ஒரு தந்தை தன் குடும்பத்தை பிரிவதல்ல, அல்லது போனால் ஒரு மொழியை பிரிவதல்ல. என்னுடைய சொந்த மண்ணை விட்டு நான் பிரிந்து போவது, மறுபடி இந்த மண்ணுக்கு வருவேனா, எங்கே நான் என்னுடைய இறுதி கண்களை மூடப்போகிறேன் என்று தெரியாமல் ஒரு கூட்டம் தன்னுடைய தேசத்தை இழந்து போகிற அந்த வலி என்றது ஒரு மிகப்பெரிய கொடுமையான வலி. அதுதான் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, விடை கொடு எங்கள் நாடே என்கின்ற அந்த பாடலை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பார்கள். இசைப்புயல் AR Rahman அவர்கள் இசையமைத்திருந்தார். அந்த பாடலை கேட்கிற பொழுதெல்லாம் நான் இப்போது கூட இங்கே நடைபெறுகிற தொலைக்காட்சிகளிலே வருகிற பொழுது அந்த பிள்ளைகள் பாடுகிற பொழுதெல்லாம் கூட என் கண்கள் கண்ணீரை சொரிந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்னவென்றால், எங்கள் இதயங்கள் இன்னமும் நொறுங்காமல் இறுக்கமாக இருக்கின்றனவே என்று நினைத்து நான் சில வேளை ஆச்சரியப்படுவது உண்டு. கண் திறந்த தேசம் எங்கே, கண் மூடும் தேசம் எங்கே, இந்த ரெண்டு வரிக்குள்ளேயே எங்களுடைய வாழ்வியல் இருக்கிறது. ஏனென்றால் நான் இன்றைக்கு 40 ஆண்டு காலமாக சுவிஸ் நாட்டில் வசிக்கிறேன். என்னுடைய தாயகத்தில் போய் சுதந்திரமாக மறுபடி என் பிறந்த வீட்டில் பிறந்த பூமியில் போய் வாழ முடியலையே என்ற வலி எண்ணம் இருக்கிறது. நாளைக்கு என் பிள்ளைகள், எனக்கு பிறகு அடுத்து வருகிற பேர பிள்ளைகள் எந்த தலைமுறையை கொண்டாட போடுகிறார்கள் என்பது தெரியாது. என்னால் அடுத்த நாகரிக மோகத்தில் அந்த பிள்ளைகள் எந்த நாட்டவரை திருமணம் செய்வார்கள், எப்படி என்னுடைய தமிழ் அந்த சமூகம் எப்படி சிதைவுற்று போக போகிறது என்கின்ற ஏக்கம், கவலை, கண்ணீர் எங்களுக்கு இருக்கிறது. கூடவே தேசத்தை இழந்தோமே அன்றி நாம் எங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வு இன்னும் கொப்பளித்த வண்ணமே தான் இருக்கிறது. அந்த சொந்த மண்ணின் சோகம் என்பது தாழ முடியாதது. அந்த அரசியலில் உண்மையில் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களில் நிறைய பெண்கள் வெளிநாட்டு அரசியலில் கோல் வச்சுருவாங்க. இன்றைக்கு பிரிட்டிஷாக இருக்கட்டும், அல்லது போனால் கனடாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், சுவிஸாக இருக்கட்டும், நோர்வே, டென்மார்க் போன்ற நாடுகள் எல்லாம் பிள்ளைகள் மிக முக்கியமாக அந்த நாட்டினுடைய அரசியலுக்குள்ள வந்துட்டார்கள். ஆனால் மிகப்பெரிய ஒரு அரசியல் சாபக்கேடு என்ன தெரியுமா? தமிழகத்தில் இருக்கிற எங்களுடைய ஈழத்தமிழர்கள் இன்றைக்கும் பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு போக முடியல.
ஆமாம்.
அதற்கான அங்கீகாரத்தை இந்த அரசு தராமல் இருப்பது மிகப்பெரிய வேதனையான ரணமான நிமிடங்களாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் அந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டு சிட்டிசன் வேண்டி கொண்டு எந்தவித டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல், அதாவது எந்தவித பத்திரங்களும் இல்லாமல், எங்களுடைய பிறப்பு அத்தாட்சி பத்திரமோ அல்லது போனால் எங்களுடைய ஐடென்டி கார்டு, எங்களுடைய அடையாள அட்டையோ எதுவுமே இல்லாமல் அவர்கள் நம்பிக்கையோடு தங்கள் நாட்டுக்கான அங்கீகாரத்தை தந்து இன்றைக்கு எங்களுக்கு சம மரியாதை கொடுத்து எங்களை இன்றைக்கு உலகம் பூராவும் பறப்பதற்கும் உலகம் முழுவதும் நாங்கள் சாதிப்பதற்கும் அந்த நாடுகள் எங்களுக்கு அங்கீகரித்திருக்கிறார்கள். அந்த நாட்டு பிரஜைகளோடு நாம் சமமான உரிமையோடு வாழக்கூடிய அளவுக்கு புலம்பெயர் நாடுகளிலெல்லாம் வாய்ப்பளித்திருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே இருந்து வந்திருக்கிற இங்கே அகதிகள் இன்னமும் அகதி முகாம்களிலே அகதிகளாகவே இருக்கிறார்கள். சில மாவட்டங்களிலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு கூட போவதற்கு இந்த நாட்டினுடைய கியூ பிராஞ்சில் போய் அவங்க பெர்மிஷன் எடுத்து தான் போக வேண்டியிருக்கிறன்றது வந்து மிகப்பெரிய வேதனையான விஷயம். சில குடில்களிலே அவர்கள் ஆரோக்கிய கேடோடு வாழ்வது என்பது வந்து மிகப்பெரிய கஷ்டமான சூழல். இந்த அரசாங்கம் நிச்சயமாக இதை செவிமடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த மக்களுக்கு மிக முக்கியமாக அடிப்படையான அந்த உரிமையான அவர்களுக்கான இந்த அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் கடவுச்சீட்டுகளை பெற்று தங்களுடைய உறவுகளை பார்ப்பதற்கு அனுமதி அளித்தால் நன்று என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி சார். மகிழ்ச்சி சார்.